விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னம்மா எடுத்த உடனே வந்துட்டு நலம் விசாரிக்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்குமே உடல் உபாதைகளால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இப்போ வரைக்கும் அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு இருப்பீங்க. அதனால தான் கேட்கிறேன். நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் உண்மை நினைச்சுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கோம். இப்போ வந்துட்டு ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்பட வச்சுட்டே கடவுளே, இப்படிதான் இப்போ நீங்க யோசிக்கிறீங்க, உண்மைதானே? இப்படிப்பட்ட நிலையில அந்த கஷ்டம்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஆரோக்கியம் சீக்கிரமா சரியாகிடும். முழுமையா நீங்க அதுல இருந்து வெளியே வந்துருவீங்க. நல்லா இருக்க போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இரண்டு கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு யோகத்தை கொடுத்திருக்கு. அது என்னங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது நலமாகவும் வளமாகவும் முக்கியமா உடல் ஆரோக்கியத்தோட வாழ்வாங்கு வாழ கடவுள்கிட்ட உங்களுக்காக நாங்க பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். சோ இத்தனை நாளா ரொம்ப கஷ்டப்பட்டோம். முக்கியமா இந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மோசமான நிலைமையில தான் போயிட்டு இருக்குது. நம்ம நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. அது எப்பவும் அப்படிதான். ஆனா இப்போ ரொம்ப மோசமா கை மீறி போன மாதிரி இருக்கு. ஏதோ கொஞ்சம் நஞ்சம் வந்துட்டு இழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்த வாழ்க்கை ரொம்ப கை மீறி போன மாதிரி இருக்கு. ஒரு பிளாங்கா இருக்கு இல்லையா? ஆனா இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல விருச்சிக ராசிக்கு அந்த நிலை இருக்காது. எல்லாமே உங்க கைக்குள்ள இருக்க போகுது. செலவுகள் கட்டுக்குள்ள வரப்போகுது, பண வரவு இருக்க போகுது, உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிக்க போகுது, சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுடைய ஆதரவுக்கு வந்து நிப்பாங்க. தொழில் நல்ல விதத்தில் நடக்கும். தொழில் நீங்க எதிர்பார்த்தபடி லாபம் கிடைக்கும். எந்தெந்த விஷயங்களுக்கு வருத்தப்பட்டீங்களோ அந்த வருத்தம் உங்களை விட்டு விலகி போகும். ஓகேவா? அது என்னன்னு பார்க்கலாமா? நவகிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சுதான் உங்களுக்கு நல்லது கெட்டது நம்ம சொல்லுவோம். அப்படி பாக்குறப்போ இந்த காலகட்டத்துல இரண்டு யோகம் உருவாகிருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அது வந்து கும்ப ராசியில வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கலாம், சச யோகத்தை ஏற்படுத்தியிருக்காரு. சனி பகவானால முதல் யோகம். அடுத்த சூரிய பகவானால சூரிய பகவான் விருச்சிக ராசிக்கு மாற்றம் அடைஞ்சிருக்காரு. அந்த இடத்துலயே ஆல்ரெடி புதன் பகவான் இருக்கிறதுனால இந்த இரண்டு கிரகங்களுடைய கூட்டணினால புதாதிய ராஜயோகம் உருவாகி இருக்கு. இதை அடிப்படையை வச்சுதாங்க உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்குன்னு நம்ம சொல்றோம். அதையும் பார்த்துருவோம். அப்ப மத்த கிரகங்கள்ல எங்கெங்க இருக்காங்க அதை வச்சிருந்தாங்க உங்களுக்கு பலன்கள் வந்துட்டு மேம்பட்டு நிற்கும். அப்படி பாக்குறப்போ சூரியன் விருச்சிக ராசி, செவ்வாய் பகவான் கடகராசி, புதன் பகவானும் அதே விருச்சிக ராசியில தான். அடுத்ததான் ரிஷப ராசியில குரு பகவானும், சுக்கிர பகவான் தனுசு ராசியிலும், சனி பகவான் கும்பத்திலும், மீன ராசியில ராகு பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும். இந்த கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து பலன்கள் உண்டு. அடுத்ததா சந்திர பகவான் வந்து நாளுக்கு நாள் இடம் மாத்தக்கூடியவர். இவரை பொறுத்த வரைக்கும் மேஷம், ரிஷபம், கடகம்னு சொல்லிட்டு இவர் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை வச்சு பாக்குறப்போ நம்மளுடைய விருச்சிக ராசிக்கு பலன்கள் அப்படிங்கிறது போர்க்குணம் கொண்ட பூமிக்கரகனை ராசி அதிபதியாக கொண்ட முருகப்பெருமானுடைய முழு அனுகிரகம் படைத்த விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்க ராசியில முதல் இடத்துல நவகிரக முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இதனால ரொம்ப சிக்கனமா நடந்துப்பீங்க. செலவுகளை கட்டுக்குள்ள அடக்கி வைப்பீங்க. வியாபாரத்தை எப்படிடா பெருக்கலாம்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு அதிரடியான நிகழ்ச்சிகளை நடத்தி முடிப்பீங்க. வியாபாரத்தை பெருக்குவீங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் அனுகூலமா இருக்கும். போட்டி, பந்தயம், லாட்ரி இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி உண்டு. இருந்தாலும் எல்லாமே தடாலடியா நடக்குது அப்படின்னாக்கா நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். காலம் நல்ல காலம், நேரம் நல்ல நேரம். நமக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்குது. பட் இப்பதான் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இதுதான் விருச்சிக ராசி ஃபாலோ பண்ணணும். அட நேரம் நல்லா இருக்கு, காலம் நல்லா இருக்குன்னு பல இடங்கள்ல பல்பு வாங்கினதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க விருச்சிக ராசிக்காரங்களே. கடவுள் கொடுக்கறத கரெக்டா பயன்படுத்துங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறது இப்போ புரிஞ்சு காட்டி நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு தோல்விகள் தொடரும். ஏன்னா பாப்பா இப்பதான் வெற்றின்னு சொன்னா உடனே தோல்வின்னு சொல்ற, நீங்க பயன்படுத்துறதுல ஏனோ தானோ இது வேணாம். என்ன நமக்கு வேணும், என்ன நமக்கு வேணாம். ஒரு நோட்டு பேப்பர் பேனாவோட உக்காந்துக்கோங்க. ஓகேவா? நோட்டு போட்டு உங்களுக்கு என்ன வேணும், இப்ப என்ன நடக்குது, நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டு செயல்படுத்தி ஆகணும். ஏன்னா வரக்கூடிய வாய்ப்பை தக்க வச்சுக்கிட்டே ஆகணும். அப்பதான் இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சந்தோஷமான நாட்களா இருக்கும். முன்னாடி இருந்த அந்த கசப்பான நாட்கள்லாம் திரும்ப உங்க வாழ்க்கையில வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னாக்கா இப்படி நீங்க திட்டம் போட்டுதான் செயல்படுத்தி ஆகணும். அதே மாதிரி சந்திர பகவானுடைய இடம்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா அமைஞ்சிருக்கு. இதனால வெளிநாட்டுல இருந்து கடிதங்கள் மூலம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? வேலைக்கு போகலாம். வெளிநாட்டுல இருந்து ஏதாவது வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவு கொண்டு வரும். நல்ல செய்திகளா வரும். அது வேலையில இருக்கீங்க, தனியார் துறையோ இல்ல அரசாங்க துறையோ, மேல் அதிகாரியுடைய ஆதரவால வேலை மாறுவீங்க. சம்பள உயர்வு கிடைக்கும். அரசாங்க ஊழியர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வுங்கிறது கட்டாயம் உண்டு. சம்பள உயர்வும் உண்டு. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி இல்லையா, அவர் வந்து என்ன பண்றாரு, ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. இதனால எதிரிகளுடைய பலம் அப்படிங்கிறது எப்படி அதிகரிச்சு நின்னாலும், அவங்க உங்களுக்கு எவ்வளவு இடையூறு கொடுக்கணும்னு நினைச்சாலும் அது எல்லாமே மாறும். அதாவது பூனையை கண்ட எலி மாதிரி அடங்கி ஓடுவாங்க, ஒளிவாங்க. கணவன் மனைவி சண்டை சச்சரவெல்லாம் மாறப்போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுப்பீங்க. ஆனா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தன்னுடைய வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கணும். உன்னுடைய வாழ்க்கை துணையுடைய பேச்சுக்கு மரியாதையும் மதிப்பும் கொடுக்கணும். முக்கியமா அவங்களுடைய ஆலோசனை இங்க ஏத்துக்கிட்டு நடக்கணும். அவங்கள விட ஒரு சிறந்த உங்களுக்கு வழிகாட்டி யாரும் கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் உணர்ந்துக்கோங்க. உங்களுக்கு சூதுவாது தெரியாது. ஆனா உங்களுடைய வாழ்க்கை துணைங்கிறது உங்களுடைய சூதுவாது யாரெல்லாம் பயன்படுத்துறாங்கிறத அக்யூரேட்டா பிளான் பண்ணி சொல்லுவாங்க. வேணா இது உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்ப கஷ்டப்படுவீங்க, ஆனா அது முன்னாடி அவங்க உங்களுக்கு அறிவுறுத்தி இருப்பாங்க.
அதை நீங்க வந்து அலட்சியப்படுத்திருப்பீங்க. இனிமேலும் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணையை பக்கபலமா வச்சுக்கோங்க. அவங்க சொல்றதை நல்லது கெட்டதை வந்துட்டு அவங்க ஷேர் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு அனுசரணையா வாழ பழகிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வெற்றியை தொடர்ந்து கொடுக்கும். அடுத்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடத்துல இருக்காங்க. ஆல்ரெடி அங்கதானே சூரிய பகவான் இருக்காரு. இவங்க இரண்டு பேருனால தான் புதாதிய ராஜயோகம் உருவாகிருக்கு. இது வந்து உங்களுக்கு நல்ல காலம். நீண்ட நாளா ஆசைப்பட்ட வண்டி வாகனங்களை வாங்கி நிறுத்துவீங்க, சந்தோஷப்படுவீங்க, அரசாங்க வேலை கிடைக்கும். சூரிய பகவான் யார் ஒருத்தங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்காங்களோ அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் உறுதி, அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அடுத்த குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. வீட்டுல குழந்தை செல்வம் கிடைக்கும், செல்வ செழிப்பு மேலோங்கும், விவசாய நிலங்களை வாங்குவீங்க, சொத்து சேர்க்கைக்கு அதிக வாய்ப்பு இருக்கு, வெளிநாட்டு பயணம் போவீங்க. அடுத்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் வீட்டுல இருக்காரு. மத்தவங்க செய்ய யோசிக்கிற காரியத்தை ரொம்ப மனதைரியத்தோட செஞ்சு முடிப்பீங்க. அதான் ஒருத்தவங்க வந்து பயப்படுறாங்க அப்படின்னாக்கா அது வந்து அசால்ட்டா செய்வீங்க. தொழில் துறையில அதிகமா அக்கறை செலுத்துவீங்க. மத்தவங்க பார்த்து அப்படியே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் வீரியம் எடுக்கும். ஏய் என்னப்பா சாதாரணமா செஞ்சுட்ட, ஏய் நீயா செய்யறது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்து ஒதுங்குவியப்பா, இப்படி மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க செயல்பாடுகள் வேகம் எடுக்கும். விவேகத்தோட செயல்பட போறீங்க, வெற்றி கனியை பறிக்க போறீங்க. அடுத்த சனி பகவானை பொறுத்த உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்காரு. இவர் யாரு? தொழில்காரகன். உங்ககிட்ட யாரெல்லாம் தொழில போட்டியா இருக்காங்களோ அவங்கள ஜம்பெல்லாம் உங்ககிட்ட பள்ளிக்கவே பள்ளிக்காது. தம்பி இது செல்லாதுப்பா, போ போ, வீட்டுல யாருன்னா பெரியவங்களை கூட்டுவாங்க அப்படின்ற அளவுக்கு விருச்சிகம் சும்மா பூந்து விளையாட போறீங்க. உங்களை பார்த்தாலே அந்த புலி ஊறும்போது புலி ஊறும்போது இடி இடிக்குது இடி இடிக்குது வரான் பாரு வேட்டைக்காரன், இப்படிதான் ஓடுவாங்க தலை தெறிக்க. எதிரிகள்லாம் வந்து நடுங்க போறாங்க. அந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்கு சூப்பரான காலகட்டம். அடிச்சு நவுத்த போறீங்க. கேட்கறப்ப நல்லா இருக்குல்ல? இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? திட்டம் போடணும். திட்டம் போடுறதை செயல்படுத்தணும். காலம் தாமதம் பண்ணக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது. விருச்சிக ராசிக்காரங்களே இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்னும் நான் பாடின பாட்டு உங்களுக்கு தான், டெடிகேட்டட் டு you all விருச்சிக ராசி. அடுத்ததான் பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயர்வா இருக்குப்பா. பொருளாதார சேர்க்கை வந்துட்டு அதிகரிக்க போறீங்க. பொன் பொருள் சேரும், சொத்து சேர்த்துருவீங்க. விருச்சிக ராசி கிட்ட சொத்து இல்லைன்னு இனி யாருன்னா சொல்ல முடியுமா என்ன? உங்களுடைய அதிபதி நினைச்சாதான் மத்தவன்லாம் ஒரு கைப்பிடி மண்ணு கையில பிடிக்க முடியும். அப்போ நீங்க எப்படி உங்க கையை விட்டு போன சொத்து கூட தம்பி இந்தாப்பா உன் சொத்தை நீயே வச்சுக்கோன்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்க இழந்திருக்க மாட்டீங்க, உங்க முன்னோர்கள் இழந்த சொத்து கூட திரும்ப உங்களை வந்து தேடி வரும். அடுத்த ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் தேடி வரும். இப்ப உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கறது வந்து ராகு பகவான் தான். இவரை சரி கட்டணும். என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு நாளும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. முக்கியமா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல.
ராகு கால வேலையில துர்க்கை அம்மன் கிட்ட மண்டியிட்டு கையேந்தி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் காரணமா இந்த ராகு பகவானால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் சரியாகும். மத்த கிரகங்களும் உங்களுக்கு பயங்கரமா சாதகமா நிக்கிறாங்க. ஒண்ணும் பண்ண முடியாது. விருச்சிக ராசியை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. அவங்கெல்லாம் வேற மாதிரிப்பா, இங்க வானத்துக்கு பூமிக்கும் வளர்ந்து நிக்கிறாங்கப்பா அப்படின்னு உங்க எதிரிங்க வந்துட்டு வாயை பொளந்துக்கிட்டு உங்களை ஆன்னு பாப்பாங்க. அந்த அளவுக்கு காலகட்டம் சாதகமா இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்களே விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. அவ்வளவுதான். உங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது இந்த நாட்கள் வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமா நடந்துக்கோங்க. எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. அமைதியா அன்றாட வேலைகளை மட்டும் கரெக்டா பாத்துட்டு இருங்க. அந்த நாள் முழுக்கவே ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. மனசுக்கு பிடிச்ச தெய்வம் இல்ல, உங்களுக்கான தெய்வம் முருகன் தான். முருகா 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 என்று சொல்ல, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, இப்படி கந்த சஷ்டி கவசத்தை பாடிக்கிட்டே இருங்க. ஒன்னும் பண்ண முடியாது, எதுவும் நடக்காது, எல்லாமே நல்லதாவே நடக்கும். புரியுதுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நிறங்க மஞ்சள் நிறம். அதிகமா மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க, சிறப்பான பலன் உண்டு. சுருக்கமா சொல்லட்டுமா, பணவரவு ஓகே, ஆரோக்கியம் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம், மருத்துவ செலவெல்லாம் வந்து ஒன்றும் கைமீறி போகாது, அதையும் சரி செஞ்சிட முடியும். உறவுகளை வந்துட்டு தப்பானவங்க யாருக்கு, நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாருன்னு புரிஞ்சிக்க முடியும். சகோதரர்களும் உறவுக்காரங்களும் உங்களை புரிஞ்சுப்பாங்க, அன்பு காட்டுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கமான வேலையே நடக்கும். நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்தபடி நடக்கும். லாபமும் நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். கடன் கொடுக்கறதையோ வாங்குறதையோ தவிர்க்கணும். குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு செலவுகள் கட்டுக்குள்ள வரும், மனசுக்கு அமைதி கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது நீங்க மத்தவங்களை அனுசரிச்சு செல்ற மாதிரிதான் இருக்கு. அப்படி அனுசரிச்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க மேல் அதிகாரிங்க கிட்ட இருந்து ஆதரவு பெருகும். மத்தபடி எல்லாமே நல்லாவே இருக்கு. குறிப்பா நிதி நிலையை சொல்லிடலாம்ப்பா. கூலி வேலை செய்யறவங்கள இருந்து கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிற வரைக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த தொழில் செய்தாலும் சரி, ஒரு ரூபாய் நீங்க உங்க கையில வாங்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்கு. பண வரவுக்கு குறைவு இல்லை. எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை மாட்டிட்டு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய விதத்தில் தான் இந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு. இது சொல்லுவாங்க இல்லையா, கடைசி நேரத்துல கூட வெற்றிக்காக நம்மளுடைய பெயர் எழுதியிருக்கலாம். அந்த மாதிரி இந்த மாசத்துடைய கடைசி நாள்ல கூட உங்களுக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கு. உறுதியா சொல்றேன், கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்ல காலமா தான் இருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க விருச்சிக ராசிக்காரங்களை. முன்னாடியே சொன்ன என்ன தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு திரும்பவும் சொல்றேன். பரிகாரம்னு சொன்னா மட்டும்தான் மக்கள் வந்துட்டு கூர்ந்து கவனிக்கிறீங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா அனுதினமும் வீட்டுல வந்து பூஜைகள் செய்து வீட்லயே வந்துட்டு விளக்கேற்றி தினமே காலையில வீட்டை விட்டு வெளியே போறப்போ இல்ல வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழு முறை ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமானே போற்றி போற்றுன்னு இவருடைய நாமத்தை சொல்ல. அடுத்ததா ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றுன்னு துர்க்கை அம்மனுடைய நாமத்தையும் இருபத்தி ஏழு முறை சொல்ல. நல்லதா நடக்கும். எந்த கிரகத்துடைய பாதிப்பும் உங்களை பாதிக்காது.
கிரகமே கன்ஃபியூஸ் ஆயிடும். புரியுதுங்களா? நல்லா இருக்க போறீங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு கேட்டீங்கன்னாக்கா ஒன்று ஐந்து. அப்படி தட்சிணாமூர்த்தியை அனுதினம் வழிபாடு செய்ய முடியல மேடம், ஒன்றும் பண்ண வேணாம். வியாழக்கிழமைகள்ல நவகிரகங்களை வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை அதிகமா மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. மற்றபடி எல்லாமே நல்லதாவே நடக்கும். மஞ்சள் நிறம் மங்களகரமான விஷயத்துக்கு உகந்த நிறம். விருச்சிக ராசிக்கு மங்களகரமான விஷயங்களுக்கு உதவிகரமா இருக்குங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். கடவுளை நம்புறீங்க, ஆன்மீகத்தை நம்புறீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய கஷ்டம் அப்படிங்கிறது தற்காலிகமானதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. கடவுளே நீதான் பொறுப்பு, என்னுடைய நல்லதுக்கும் நீதான் பொறுப்பு, என்னோட கெட்டதுக்கும் நீதான் பொறுப்பு. நல்லதை அதிகமா கொடுக்குறியோ இல்லையோ, கெட்டதை கொடுக்காம இரு. இப்படிதான் உங்களுடைய வழிபாடு இருக்கணும். மத்தபடி எனக்கு அதை கொடு, இதை கொடு, இதை சரி பண்ணு, அதை சரி பண்ணு, ஏன் அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அவங்கள தண்டி, இந்த மாதிரி எந்த ஒரு வழிபாடும் நீங்க வைக்க கூடாது. நேர்மையான முறையில உண்மையான பக்தியோட கடவுளே என்னோட நல்லதை கெட்டதையும் சரி செஞ்சு கொடு அப்படின்னு மட்டும் கேளுங்க. எல்லா விதத்துலயும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமோடு நலமோடு.